Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் புட்டு எப்படி செய்கிறதுன்னு. இப்போ 4 வாழைக்காய் எடுத்து நல்லா தண்ணியில் கொதிக்க விட்டு வேகிற, நல்லா வேகக்கூடாது, ஒரு முக்கால் வேக்காடு வந்தால் போதும். இப்படி கத்தியை இது பண்ணால் அது உள்ளே போகும். அந்த அளவுக்கு இது பண்ணால் போதும், வேக வச்சா போதும். இதை எடுத்து ஆற வச்சு தொலியை உரிக்கணும். உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் தாளிக்கணும். இது காமிக்கிறேன், உரிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ வாழைக்காய் எடுத்து ஆற வச்சுருக்கோம். தொலியை உரித்து அந்த கேரட் சீவுற அந்த புட்டில் அந்த சீவியில் நம்ம வந்து இதை சீவிக்கிறோம். புட்டரிப்பில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தாளிச்சு போடுறோம். அதாவது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்தல், காரத்துக்கு ஏற்றபடி வத்தல் போட்டுக்கிறோம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். பொரிஞ்சோடனே வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை தூக்கி போடணும். இப்போ வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அப்படியே சீவி வச்சுட்டேன் அந்த புட்டரிப்புலேயே. அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு இதில் சேர்க்குறோம். வெங்காயத்தை இதோட சேர்க்குறோம். வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினோன்னா காமிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாழைக்காய் வந்து இந்த முக்கால் வேக்காடில் எடுத்தால் தான் இப்படி பொழு பொழுன்னு நல்லா வரும். இல்லாட்டி குழஞ்சிரும், அதில் சீவ வராது புட்டரிப்பில். இது எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இப்போ இந்த லைட் கோல்டன் கலர் அளவுக்கு வதங்கணும். ரொம்ப இதாக போட்டுறக்கூடாது, ஏன்னா வாழைக்காய் ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். அதனால் இதை வதக்க முடியாது. முதலே நல்லா golden colour, light golden colour வர அளவுக்கு நம்ம வதக்கிட்டு இப்போ வாழைக்காயை சேர்க்குறோம். இப்போது வாழைக்காயை அதோட சேர்த்துட்டோம். இவ்வளோ பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். வாழைக்காயை முக்கால் வேக்காட்டில் எடுக்கணும். லைட்டாக கத்தி வச்சு குத்தி பார்க்கணும். உள்ளே இறங்கினுச்சுன்னா எடுத்துட வேண்டியதான். ரொம்ப குழைய விடக்கூடாது, புட்டரிப்பில் சீவ வராது. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போது தேவையான அளவு உப்பு, பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம். இப்போ ஒரு வதக்கு வதக்கியாச்சு. எல்லாம் போட்டு லைட்டாக பெருங்காயத்தூள், வாயு பிடிக்காம இருக்க. கடைசியில் தேங்காய். இப்போ தேங்காயை போட்டு இறக்க வேண்டியது. காமுடி தேங்காயை போட்டு திருவி அதையும் சேர்த்து நல்லா கிண்டி இறக்கணும். சுவையான வாழைக்காய் புட்டு ரெடி. இது வாழைக்காய் பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய் பொரியலை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ரெடி ஆகிட்டு வாழைக்காய் புட்டு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.